மாணவர்களே, ஆண்டவர் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறார். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு அற்புதம் எப்போதும் நடக்கிறது. ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
குறைபடாது.
கரங்களை தட்டி சகோதரர் பார்த்துக்கோங்கண்ணே. சகோதரருடைய வாழ்க்கையில கடவுள் அற்புதம் செய்திருக்கார். செஞ்சிருக்காரா? செஞ்சிருக்காரா? செய்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கை என கடவுள் திரும்ப கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
கை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Very good, thank you, God bless you. ஏன்னா அவரை பற்றி தான் சாட்சி வாசிக்கப்பட்டது. நங்கூரம் தலையில் உளுந்து மண்டை ஓடலாம் டேமேஜ் ஆகி சுய நினைவு வராது, பிழைக்க மாட்டார், என்னென்னலாமோ தகவல் சொன்னவர்கள். Praise the Lord. ஆனால் கடவுளை நோக்கி மன்றாடும் பொழுது, இயேசுவை நோக்கி நம்ம மன்றாடும் பொழுது ஒரு நாளும் வீணாக கையில பலன் இல்லாம வெறுங்கையோடு போகவே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இது ஒரு 2.5 வருஷம் ஆயிட்டு, அதை நான் சொல்லவே இல்லை இது வரைக்கும். இந்த 2 நாள் ஒரு தூண்டுதல். அது என்னது, என் மகன் குருமடத்துக்கு போகணும், அப்போ நான் தான் கொண்டு விடணும். அப்போ எனக்கு இந்த விவரம் தெரியாது. ஒரு அக்கா சொன்னாங்க, அங்கே போனால் கேள்வியெல்லாம் கேட்பாங்களாம். அப்போ நமக்கே படிக்க தெரியாது, ஒன்றுமே தெரியாது, கேள்வி கேட்டால் என்னன்னு பதில் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாதாட்ட போய், ஏம்மா எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் என் மகனை கூட்டிகிட்டு போகிறேன், அவன் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். நான் பஸ்ஸில் போகும்போதே ஜெபமாலையை சொல்லிக்கிட்டே போகிறேன் கண்ணை மூடி. அப்போ ஒரு கனவு மாதிரி. அது எப்படின்னா, அப்போ நானும் என் மகனும் கடந்து போயிட்டுருக்கோம், நடுவில் ஒரு ஆள் எங்களோடு வருது. அப்போ நான் கேட்குறேன், ஆண்டவர் யாரோ வார மாதிரி இருக்கு, எனக்கு என்னன்னு தெரில, அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ ஒரு வெளிச்சம், ஆனால் நிறைய கவுன்னு போட்டிருக்கு, முக்காடு இருக்குது. அப்போ இது யாராக இருக்கும்? அப்புறம் பார்க்க மாதா. அப்போ ஏம்மா நீங்களாக கூட வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தோஷம். ஜெபமாலையை சொல்லிக்கிட்டே போகிறேன். அப்போ அந்த குரு மடத்துக்கிட்ட போன உடனே நான் சொல்கிறேன், ஐயா நம்ம குரு மடத்துக்கிட்ட வந்துட்டோம், நீ மட்டும் போ, உள்ளே போ, எனக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது, பயமாக இருந்த மாதிரி இருக்குது. இல்லைம்மா நீங்கள் வாங்க அப்படி. அப்போ நீ சரின்னு சொல்லிட்டு அவன், நான் வெளியே நிற்க, என் மகன் உள்ளே போயிட்டான். போய் அங்கே போய் சொல்லியிருப்பான் போல். அங்கே பிரதர், இப்போ அந்த செரால்ட்டு பிரதர், அவர் அப்போ பிரதராக இருக்காங்க, ஃபாதர் ஆகலை. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டு அவனை கேட்டு தள்ளிக்கிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ எனக்கு இருந்தாலும் ஒரு சந்தோஷம். அப்போ திரும்பவும் நான் ஜெபமாலையை பிடிச்சி சொல்லிக்கிட்டே வாரேன். சொல்லிட்டு வரும்போது என் மகனை மாதா கையில் பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அப்படிதான் அந்தால முழிச்சிட்டேன். அப்போ நான் இது எப்படி சொல்ல அப்படின்னு. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி புனித செல்வி சொல்கிறாங்க, காயல்பட்டணத்திலிருந்து. எனக்கு வயிற்றில் ஒரு கட்டி இருந்தது. நான் பயந்து போய் மருத்துவமனையில் காட்டினேன். ஸ்கேன் பண்ண சொன்னார்கள். ஒரு வாரம் கழித்து வந்து ரிப்போர்ட் வாங்க சொன்னார்கள். நான் அதற்கு முன் பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர் பயப்படும்படி ஒன்றுமில்லை என்றார்கள். நான் ரிப்போர்ட் வாங்க சென்றேன். ரிப்போர்ட்டில் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். மருத்துவராகிய தேவாதி தேவன் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பேன்சி சொல்கிறாங்க, ஆத்தூர்லேருந்து. எனது மகன் அந்தோணி ரீகன் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். திடீரென்று உடம்பெல்லாம் ஒரே அலர்ஜியாகிவிட்டது. எனது மகன் பிரதரிடம் ஜெபம் செய்தான். நானும் என் மகனுக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பேன்சி ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் மருமகன் லியோனாடு அவர் கப்பலுக்கு புறப்படும் நேரத்தில் கண் வலி வந்துவிட்டது. நான் அவருக்காக ஏசப்பாவிடம் உருக்கமாக மன்றாடினேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு மன்றாட்டுக்கு பதில் தந்தார். ஏசப்பா என் விழிகளை தொட்டு பூரண சுகத்தை தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பீட்டர் சொல்றாங்க, எனது அக்கா மகன் மார்சல் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது கப்பல் ஏறிவிட்டான். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி சொல்றாங்க, ஆறுமுக நேரிலிருந்து. எனது அண்ணனுக்கு கிட்னி பிரச்சனையுடன் இருந்தார். டயாலிஸ்ட் பண்ணணும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் அவருக்காக போன வாரம் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தேன். பிறகு மருத்துவரிடம் சென்று காட்டினதில் யூரியா அதிகமானதால் தான் இந்த பிரச்சனை, இனி மாத்திரை மருந்து மூலம் குணமாக்கியலாம், டயாலிஸ்ட் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அதிர்ஷ்டா சொல்றாங்க, எனக்கு காது தொண்டை வலியாக இருந்தது.
பிரதரிடம் வந்து ஜெபித்தேன். புதுமை எண்ணெயை எடுத்து தொடர்ந்து ஜெபித்து போட்டேன். இப்போது எனக்கு எந்த வலியும் இல்லை. இல்லாத இடத்தில் இருக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுமித்ரா சொல்றாங்க, எனது கழுத்தில் ஒரு சிறு கட்டி போன்றிருந்தது. அதை நான் மருத்துவரிடம் சென்று காட்டவில்லை. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை விசுவாசத்துடன் போட்டேன். கட்டி உடைந்து பூரண சுகம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியை பதறாதே என்று இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க, எனது அண்ணன் மகன் என்னிடம் வந்து சொல்கிறான், எனது திருமணம் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகமாயிருக்கிறது, நல்லா ஜெபித்து கொள்ளுங்கள் என்றான். நான் முழு இரவு ஜெபத்திற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது சொன்னான். நானும் அவனுக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீர் கேட்கப்பட்டு திருமணம் நன்றாக நடந்து முடிந்துவிட்டது. கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு ஆசிர்வதித்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, நான் ஒரு லோன் கேட்டிருந்தேன், தருவேன் என்று சொன்னவர் கடைசியில் இல்லை என்று சொல்லிவிட்டார். நான் பிரதரிடம் ஜெபம் செய்தேன். பிரதர், உங்களுக்கு லோன் கிடைக்கும், பயப்பட வேண்டாம் என்றார். அதே போலவே எனக்கு லோன் கிடைத்து விட்டது. என்னுடைய பொருளாதார தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, ரெண்டாவது சாட்சி, எனது மகன் பபி நல்லபடியாக 9 மாதம் கான்ட்ராக்டை நல்லபடி முடித்து வந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மேரி சொல்றாங்க, கொம்புத்துறையிலிருந்து, நான் நாற்காலியிலிருந்து கீழே விழுந்து முதுகு கை கால் எல்லாம் ஒரே வலியாக இருந்தது. நான் நற்கருணையின் ஆண்டவரிடம் உருக்கமாக மன்றாடினேன். ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து ஜெபித்து நானே குடித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இயேசு அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து, எனது மகன் 10 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் ஆண்டவரிடம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். இப்போது கப்பல் ஏறிவிட்டான். ஏற்ற வேளையில் நான் உன்னை உயர்த்துவேன் என்று இறைவார்த்தை கிணங்க என்னை எடுத்து பயன்படுத்திய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரதிமா சொல்கிறாங்க, அமளி நகரிலிருந்து, எனது கணவர் ரத்தினராஜ், எனது மகன் ரீகன் இருவரும் 2 சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது காரில் மோதி எந்த விதமான விபத்தோ ஆபத்தோ ஏற்படாமல் அவர்களை காப்பாற்றி அழிவின் படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரதிமா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, ஸ்னோபிதா தொலைந்த தங்க வளையல் திரும்ப கிடைத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரதிமா மூணாவது சாட்சி சொல்றாங்க, அமல உற்பவ கயல்விழி அரசு நர்சிங் வேலை கிடைத்ததற்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சாந்தி சொல்றாங்க, எனது மகன் மைக்கேல் ராஜ் 9 மாதம் கான்ட்ராக்டை நல்லபடியாக முடித்து வந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி உதயகலா சொல்றாங்க, எனது கணவர் சகாயராஜ் கப்பல் போகும்போது ஏர்போர்ட்டில் பாஸ்போர்ட் செக் பண்ணும்போது பாஸ்போர்ட்டில் நம்பர் மாறிவிட்டது, நீங்கள் வெளியே போங்கள் என்று சொல்லிவிட்டார். உடனே என் கணவர் எனக்கு கால் பண்ணி சொன்னார். நான் உடனே நீங்கள் பிரதரிடம் கால் பண்ணி பேசுங்கள், ஒன்றுக்கும் பயப்படாதீர்கள் என்று சொன்னேன். உடனே என் கணவர் பிரதருக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறார்கள். மறுநேரம் என் கணவர் பாஸ்போர்ட்டை கொண்டு சென்றார். உள்ளே விட்டு விட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரதிஷ்டா சொல்றாங்க, என் கணவர் மீன்பிடிக்க சென்றபோது 2 படகு மோதியதில் தலையில் நங்கூரம் விழுந்து மண்டை ஓடு நொறுங்கி சுய நினைவு இல்லாமல் போய்விட்டது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். உடனே ஆபரேஷன் செய்யணும் என்று சொன்னார்கள். கண் முழிக்க 8 நாட்கள் ஆகும் என்று சொன்னார்கள். பேச மாட்டார்கள் என்றும் சொல்லிவிட்டார்கள். நான் பிரதரிடம் சொன்னேன். பிரதர் சொன்னாங்க, நீங்கள் அழாதீங்க, அவங்களுக்கு எல்லா இடத்திலையும் ஜெபம் நடக்கிறது, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்று சொன்னாங்க. ஆப்ரேஷன் நடந்தது. டாக்டர் 8 நாட்கள் கழித்து தான் கண் விழிப்பார் என்று சொன்னார்கள். 3ஆம் நாளிலே கண் விழித்தார். 10 நாட்கள் கழித்து தான் ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. டாக்டர் சொன்னாங்க, தலையில் அடிபட்டதினால் ஞாபகம் மெதுவாகத்தான் வரும், நாளாகும் என்று சொன்னார்கள். வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் சொன்னார்கள். ஜபத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்தேன். வாரந்தோறும் ஜபத்தில் கலந்து கொண்டேன். பிறகு அடுத்த மாதம் மருத்துவமனைக்கு சென்றோம். மண்டை ஓடு வைக்கணும், 4 லட்சம் செலவாகும் என்று சொல்லிவிட்டார்கள்.
கூட்டி வா, ரெடி பண்ணிட்டு கூட்டிட்டு வாங்க என்று சொன்னார்கள். ஜபத்திற்கு வந்து அழுது ஜெபித்தேன். ஏற்கனவே லட்சக்கணக்கில் பணம் செலவாகிவிட்டது. மேலும் பணத்திற்கு என்ன செய்வேன் என்று எனக்கு தேவையான பணம் உதவி கிடைக்க வேண்டுமென்று கண்ணீரோடு ஜெபித்தேன். ஆப்ரேஷன் மண்டை ஓடு நல்லபடியாக வைத்து ஆப்ரேஷனை நல்லபடியாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே.